தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானுக்கும் இம்மி அளவும் சம்பந்தம் கிடையாது. அவர் யாருன்னு கேட்டா, அப்ப எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேட்கும்போது ஒரு பொண்ணு சொல்லிச்சு, சிவபெருமான் மாதிரி வேணும். ஏம்மா இப்படி சொல்ற? ஆமா, பேற்றை தவம் சற்றுமில்லா என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாவி மேல். சிவபெருமானுடைய சடாமுடிய சொல்றார். கந்தர் அலங்காரத்துல ரெண்டாவது பாடலுக்கான பொருளையும் அதை சார்ந்த சிந்தனைகளையும் முருகப்பெருமானுடைய திருவருள் விசாலத்தையும் கொஞ்சம் சிந்திக்க போறோம். இந்த பாட்டுல பேற்றை தவம் சற்றுமில்லா என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கிளிய வழிவிட்டவா. சித்திரை மாசத்துல எல்லா செடிகளும் காஞ்சு ஒரு பூவும் கூட இல்லாம அப்படித்தான் இருக்கும். கோடை வெயில்ல ஒரு செடி பூத்து குலுங்குதுன்னா அது திருச்சிற்றம்பலம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. இன்றைக்கு கந்தர் அலங்காரத்தில் ரெண்டாவது பாடலுக்கான பொருளையும் அதை சார்ந்த சிந்தனைகளையும் முருகப்பெருமானுடைய திருவருள் விசாலத்தையும் கொஞ்சம் சிந்திக்க போறோம். அருணகிரிநாத பெருமான் கந்தர் அலங்காரத்தை முதல்ல தொடங்குகிற போது திருவண்ணாமலையில் தொடங்குகிறார். ஒரு கூகுள் மேப் எப்படி அழைச்சிட்டு போகுமோ அதை போல குருநாதராக விளங்குகிற அருணகிரிநாத பெருமான் நம்முடைய கையை பிடித்து அழைத்து செல்கிறார். அப்படி போய் விநாயகரை நினைவு கூர்ந்தார். அதற்கப்புறம் முருகப்பெருமானை கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்றார். இந்த பாட்டில் அவருக்கு தந்தையாக விளங்கக்கூடிய சிவபெருமானை பற்றி சொல்லுகிற அருமையான பாடல் இந்த பாடல். ரொம்ப பணத்துக்கே வழி இல்லாமல் இருக்கிற ஒருவனுக்கு ஒரு புதையல் கிடைத்தா எப்படி இருக்குமோ அதை போல புதையல் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான பாடல் தான் இந்த கந்தர் அலங்கார பாடல். முதலாவதாக பாடல், பேற்றை தவம் சற்றுமில்லா என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கிளிய வழிவிட்டவா செஞ்சடாவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே என்பது ரெண்டாவது பாடல். இந்த பாட்டில் அருணகிரிநாத பெருமான் ஒரு பெரிய விளையாட்டு விளையாடுறார். இதுக்கு முன்னாடி பாட்டு அப்படிதான் இருந்துச்சு. அருணகிரிநாதரை பொறுத்த அளவில் எல்லா தெய்வங்களையும் மதிப்பார், முருகரை மட்டும்தான் துதிப்பார். முதல் பாட்டில் என்ன பண்ணார்? விநாயக பெருமான் சொல்லி கடைசியில் சல்யூட் யாருக்கு போட்டார்? முருகப்பெருமானுக்கு போட்டார். இந்த பாட்டில் பாருங்க, அவங்க அப்பாவை பற்றி பெருமையாக சொல்றார். அவர் தலையில் ஆறு இருக்கு, பாம்பு இருக்கு, தும்பப்பூ இருக்கு, கொன்றை பூ இருக்கு, இதெல்லாம் வச்சிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய மகனே அப்படி வணக்கம் அப்படின்னு வணக்கம் சொல்றார். எவ்வளோ பெரிய பெருமை பார்த்தீங்களா? எல்லா கடவுள்களையும் மதிக்க வேண்டும், தன்னுடைய கடவுளை துதிக்க வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய அருமையான வாழ்வியல் தத்துவம். பக்தி மட்டும் இல்லை, வாழ்க்கையில பாருங்களேன், என்னோட கருத்து பெருசுன்னு கொண்டாடலாம், அதுக்காக இன்னொருவருடைய கருத்து சாதாரணமானது அப்படின்னு சொல்லி மிதிப்பதற்கு எந்த நமக்கு ரைட்ஸும் கிடையாது. அந்த வகையில் அருணகிரிநாத பெருமான் சொல்றார், தனக்கு கிடைச்ச திருவருள் விசாலத்தை சொல்றார். பசியோடு இருக்கிறவனுக்கு ஒரு பஞ்சாமிரதமோ அறுசுவை உணவு கிடைச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றார். பேற்றை தவம் சற்றும் இல்லா என்னை. அவருக்கு தவமே இல்லைங்கிறார். பேற்றை தவம்னா முன்பு செய்த தவம் அல்லது செய்து கொண்டிருக்கிற தவம். நான் தவமே பண்ணல, தப்பு தான் பண்ணியிருக்கேன். ஆனால் தவம் செய்யாது இருக்கிற எனக்கு போய் சிவபெருமானுடைய அருளால், முருகப்பெருமானுடைய அருளால் முருகப்பெருமானுடைய திருக்காட்சி கிடைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அது மாபெரும் சிறப்பு. பாருங்க, பேற்றை தவம் சற்றுமில்லா என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா அப்படிங்கிறார். இந்த பாட்டில் சைவ சித்தாந்த நுட்பங்கள் அடங்கியிருக்கு. சைவ சித்தாந்த 14 சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. சைவ சித்தாந்தங்கிறது அவ்வளோ பெரிய பெருசல்ல, அவ்வளோ ஒன்றும் இல்லை, ரொம்ப சின்னது தான். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலை சுற்றி வர்றீங்க, வரும்போது தட்சிணாமூர்த்தின்னு ஒரு சாமி பார்த்துருக்கீங்கல்ல. சில பேர் என்ன பண்ணுறாங்க, தட்சிணாமூர்த்திக்கு குரு பயிற்சிக்காக போகிறாங்க. குரு பயிற்சிக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் இம்மி அளவுக்கும் சம்பந்தம் இல்லை. குரு பயிற்சிக்கு நவகிரகத்தில் வடக்கு பார்த்துருக்கிறவர் தான் குரு, அவருக்கு தான் பயிற்சி. இவர் யாருன்னா சிவபெருமான், ஸ்ரீகண்ட ருத்ரர். சிவபெருமானுக்காவது பயிற்சி அடைவாரா? ஆனால் இன்னைக்கு பல கோயிலில் அந்த ஆலங்குடியில் பண்ணுறாங்க. ஆலங்குடியில் தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானுக்கும் இம்மி அளவும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் ஏன் போகிறாங்கன்னு தெரியல. அவருக்கு சுண்டல் மாலை, மஞ்சள் துணி, எதுக்குன்னு தெரியல. அவர் யாருன்னு கேட்டால் குரு பகவான் வேற, தட்சிணாமூர்த்தி என்பவர் அவர் வேற. தட்சிணாமூர்த்தியை போய் பாருங்களேன், பார்த்தீங்கன்னா கீழே 4 பேர் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வயசானவங்களா இருப்பாங்க. சிவபெருமான் அந்த தட்சிணாமூர்த்தி எப்படி இருப்பார்? இளமையாக இருப்பார், சேவெல்லாம் பண்ணி அழகாக இருப்பார், இளமையாக இருப்பார். அவங்க வயசானவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவு படிச்சும் எங்களுக்கு மனம் அடங்கவில்லை, உண்மையான பொருள் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது இவர் இளமையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன பண்ணுறார், இப்படி காட்டுறார். எவ்வளோதான் அவரோட கை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு பேர் சின்முத்திரைன்னு பேர். சின்முத்திரை ஒன்றும் இல்லைங்க, சைவ சித்தாந்தம் இதுக்குள்ள அடங்கிருச்சு. பதி பசு பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல பதின்னு ஒன்று இருக்குது, பசுன்னு ஒன்று இருக்குது, பாசம்னு ஒன்று இருக்குது. பாசம்னா ஆணவம் கண்மம் மாயி, ஆணவம் கண்மம் மாயின்னு இருக்குது. இந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இந்த ஆள்காட்டி விரல் தான் பசு. அதாவது நம்ம எதோடு சேர்ந்துருக்கிறோம்? ஆணவம் கண்மம் மாயின்னு சொல்லப்படக்கூடிய பாசங்களுடன் சேர்ந்திருக்கிறோம். இந்த பாசத்தை விட்டுட்டு இந்த பசு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆன்மா, ஆண்டவன் தனியாக இருக்கார். ஆண்டவன் கூட சேருவதுதான் உண்மையான சைவ சித்தாந்தம், அதுதான் உண்மை பொருள் அப்படின்னு சொல்றார். பேசாம சொல்றார். இந்த விஷயத்தை இந்த பாட்டு சொல்லுது. எப்படி? பதி பசு பாசம், பேற்றை தவம் சற்றும் இல்லாத எண்ணெய். பேற்றை தவம் சற்றும் இல்லாத எண்ணெய்ங்கிறது பசு. பிரபஞ்சம் என்னும் சேறு, இந்த உலகம் என்பது ஒரு சேருங்கிறார், அது வந்து பாசம். அதை கழிவதற்கு, அது கழிந்து வெளியே வருவதற்கு யார் அருள் செய்தார்கள்? எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் செய்தான். வழிவிட்டவா அப்படிங்கிறது பதி, பதி பசு பாசம் என்கின்ற மூன்றையும் சொல்லக்கூடிய பாட்டு. இந்த பாட்டு பாருங்களேன். பேற்றை தவம் சற்றுமில்லா என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா, செஞ்சடாவி மேல் சிவபெருமானுடைய சடாமுடியை சொல்றார். அது சடாமுடியை சொல்லி சடை காடு கருப்பா இருக்கு. அந்த காட்டுக்குள்ள ஒரு தண்ணி, எந்த தண்ணி? கங்கா நதி போகுது. அங்க ஆறு இருக்கு, நம்ம இருப்பதோ சேறு, சிவபெருமான் தலையில் இருப்பதோ ஆறு. இந்த சேற்றை கழிவதற்கு அந்த ஆற்று தண்ணி பயன்படும் என்பது சொல்றார். இங்க சேறு, அங்க ஆறு, அதுதான் சொல்றார். சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாவி மேல், அந்த சடை காட்டுக்குள்ள ஒரு ஆறு இருக்கு. செஞ்சடாவி மேல் ஆற்றை, சிவபெருமானுடைய தலையில ஆறு இருக்கு. ஒரு அதை மாப்பிள்ளை பார்க்குறாங்க ஒரு பொண்ணுக்கு. அப்போ எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேட்கும்போது ஒரு பொண்ணு சொல்லிச்சு, சிவபெருமான் மாதிரி வேணும். ஏம்மா இப்படி சொல்கிற? ஆமாம், அவர் புலித்தோல் தான் உடுத்துறாரு, அதிகமாக ட்ரெஸ் இல்லை, அதனால் துவைக்கிற வேலை இல்லை. சரி, அவர் ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுக்கிறது இல்லை, அதனால நம்ம போய் அதிகமாக காஸ்டியூம்ஸ் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் அவர் தலையிலேயே கங்கையை வச்சுருக்காரு, அதனால தண்ணி பிரச்சனையும் கிடையாது. சரி, அதே மாதிரி பாம்பை வச்சுருக்காரு, பாம்பை வச்சுருந்தா பாதுகாப்புங்கிறது அவர்கிட்டயே இருக்குது, செக்யூர்டாக இருக்கலாம், அதனால சிவபெருமான் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும். அப்புறம் அவர் விஷத்தை சாப்பிட்டாரு, நம்ம சாமிக்கிறது விஷம் மாதிரி இருந்தாலும் கூட அவர் சாப்பிட்டுக்குவார், நல்லா இல்லை இல்லை குறை சொல்ல மாட்டார் அப்படின்னு ஒரு பொண்ணு சொன்னாங்களாம். இந்த பாட்டை பாருங்களேன். சிவபெருமானுடைய தலையில் என்ன நல்லா இருக்கு? ஆற்றை. ஆறு ஒரு காலத்தில் எப்படி வந்துச்சுன்னு கேட்டால், இந்த உலகத்தையே அடக்கி ஒடுக்கிறவன் சொல்லி கங்கை வந்துச்சு. கங்கைக்கு ஒரு காலத்தில் ஆணவம், இந்த பகீரதன் ஒருத்தன் என்கின்ற ஒருத்தன் தவம் பண்ணுறான். அந்த கங்கையில் நான் குளிக்கணும், என்னுடைய பாவங்கள்லாம் போகணும்னு தவம் பண்ணுறான். ஆனால் கங்கைக்கு இருக்கிற ஆணவத்தால் நான் வரமாட்டேன்னு சொல்லி இருக்கு. அப்போ திடீர்னு சரி வந்துடுறேன்னு சொல்லி, ஆனால் வந்தா ஒரு நாள் தாங்கவே முடியாது, அவ்வளோ ஃபோர்ஸாக வருவோம் பரவாயில்லையா அப்படின்னு அப்படி கங்கை பெருக்கெடுத்து வருகிற போது உன்னை நான் அடக்குகிறேன் என்று சொல்லி அடக்கி காட்டினார் சிவபெருமான். அப்போ என்ன செய்கிறார்? ஆணவத்தின் மூலமாக யாராவது வந்தால் அதை அடக்குவோராக சிவபெருமான் இருக்கார்னு சொல்றார். ஆற்றை பணியை யாகத்தை அழித்து விடுவேன் என்னுடைய விஷத்தின் மூலம் என்று ஒரு பாம்பு போச்சு, அந்த பாம்பை அடக்கினார். ஆற்றை பணியை, நமக்கு விஷம் போல ஏதாவது வினைகள் வருதா அதை அடக்கக்கூடியவராக சிவபெருமான் இருக்கார். ஆற்றை பணியை இதழியை, இதழினா கொன்றை மலர், சித்திரை மாசத்துல பூக்கும் பார்த்துருக்கீங்களா? சித்திரை மாசத்துல எல்லா செடிகளும் காஞ்சு ஒரு பூவும் கூட இல்லாமல் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் மஞ்சள்லா சித்திரை மாசத்துல அப்படி கோடை வெயில்ல ஒரு செடி பூத்து குலுங்குதுன்னா அது கொன்றை மரமாக தான் இருக்கும். கொன்றையில் தான் வரும் அந்த கொன்றை பூ, கொன்னை பூன்னு கூட சொல்லுவாங்க. கேரளாக்காரரெல்லாம் வந்து சித்திரை மாதத்தில் அதை கனி காண்பதற்கு பயன்படுத்துவார்கள். இது என்ன தெரிகிறது? கோடை காலத்திலும் கூட கொடையாக ஒரு மலர் மலர்கிறதுன்னு சொன்னா உன்னுடைய வாழ்க்கை வறண்ட நிலமாக இருக்கிறதா, என்னுடைய அருளால் அது பூத்து குலுங்கும் என்பதை அந்த கொன்றை மலர் சொல்லுகிறது. ஆற்றை பணியை இதழியை தும்பையை, தும்பை பூன்னு ஒரு பூ இருக்கு. இது கொன்றை மலர் கொத்து கொத்தா இருக்கும். அதே மாதிரி அது ஓங்கார வடிவத்தில் இருக்கும்.
அப்போ அந்த ஓங்கார மலர்கள் சிவபெருமான் வச்சுக்கிட்டாரு, இதையும் வச்சிருக்காரு, தும்பப்பூவும் வச்சிருக்காரு. தும்பப்பூவுக்கு மனமும் கிடையாது, நிறமும் கிடையாது, வெண்மையாக இருக்கும், நிறமும் கிடையாது, அதில் இதழே இருக்காது, ஒரே ஒரு இதழ் தான் இருக்கும். அப்போ உனக்கு இதழ்கள் என்று சொல்லப்படக்கூடிய உறவினர்கள் இல்லையா, பரவாயில்ல. அதே மாதிரி உனக்கு வாசம் இல்லையா, மனம் இல்லையா, கவலைப்படாத. உனக்கு நிறம் இல்லையா, எதுவும் கவலைப்படாது. என்னிடத்தில் வந்து விட்டாய், அலங்காரமாக மனமாக இருக்கிற கொன்றை மலருக்கும் இடம் உண்டு. எதுவுமே இல்லாமல் நீதான் பற்றுக்கோடு என்று பற்றி கொண்டால் உனக்கும் இடம் கொடுக்கிறார் சிவபெருமான் என்பதைத்தான் அந்த இதழி என்று சொல்லக்கூடிய கொன்றை மலரும் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய தும்பை மலரும் நமக்கு காட்டுகிறது. நாம் எந்த வகையிலையும் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் தலையிலே தூக்கி வைத்துக் கொள்வார் சிவபெருமான் என்பதைத்தான் சொல்கிறார். ஆற்றை, பணியை, இதழியை, தும்பையை, அம்புலியின் கீற்றை. என்ன சார் அம்புலியின் கீற்று? அம்புலினா சந்திரன். சந்திரன் சிவபெருமானுடைய தலையில் இருக்கார். அது என்ன சந்திரன் தலையில் இருக்காருன்னு கேட்டால், தக்ஷன் ஒருத்தன். தக்ஷனுக்கு 27 பெண்கள் பிறந்தார்கள். 27 பெண்களையும் ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சான். யாருக்கு? சந்திரனுக்கு. அவன் 27 பெண்கள் மேலே ஈக்குவலாக மரியாதை காட்டாமல், அன்பு காட்டாமல், ரோகிணிங்கிற பொண்ணு மேலே மட்டும் காதல், மற்ற பெண்கள் மீது மோதல். எல்லா மற்ற 26 பெண்களும் போய் அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண உடனே, அப்படியா மாப்பிள்ளைய கூப்பிட்டு நீ தேய்ந்து ஓய்ந்து மாய்ந்து போக கடவுதுன்னு அந்த சந்திரன் தன்னுடைய மாப்பிள்ளை மேலே சாபம் போட்டார். அவன் தேஞ்சு ஒவ்வொருத்தர் காலில் போய் விழுறான். மகாவிஷ்ணு காலில் விழுறான், பிரம்மா காலில் விழுறான், அவன் காலில் எல்லா காலிலையும் விழுகிறான். கடைசியில் 3 நாள் தான், மூணாவது கலையாக பிறையாக போய் சிவபெருமானுடைய அடியில் விழுறான். வாரியார் சாமி சொல்லுவாங்க, அடியில் விழுந்தவனை மடியில் வைக்கணும், மடியில் வைக்காம முடியில வச்சார் சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவார். அப்படி நாம் தவறு செய்து உணர்ந்து சிவபெருமானுடைய பாதத்தை பற்றி கொண்டால் தலையிலே வைத்து கொண்டாடக்கூடியவராக சிவபெருமான் இருக்கிறார். அப்பேற்பட்டவர் சிவபெருமான். அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் யாரு? சிவபெருமான். அவருடைய குமாரன். அப்பாவே எப்படின்னா, தாய் 8 அடி பாஞ்சால், தாய் 8 அடி பாஞ்சால் பிள்ளை குட்டியானது 16 அடி பாயும் என்பதற்கேற்ப இவன் கிருபாகரனாக இருக்கிறான். கிருபைக்கு, கிருபைன்னு என்ன? கருணை, அருள். அந்த கிருபைக்கு ஒரு ஆதாரமாக இருப்பவன் முருகப்பெருமானாக இருக்கிறான். ஏனென்றால் சிவபெருமான் வேறு, முருகப்பெருமான் வேறு இல்லை. சிவபெருமான் என்பது கட்டி தங்கம், முருகப்பெருமான் என்பவர் ஆபரணம். அப்படி ஆபரணமாக வந்தவன் அவனுடைய அருள் என்ன என்பதை அடுத்து வருகிற பாடல்களிலே அறிமுகப்படுத்துகிறார் அருணகிரிநாத பெருமான். கந்தருக்கு அலங்காரம் செய்கிற போது கந்தனுடைய தந்தைக்கும் அலங்காரம் செய்து, நாம் பிரபஞ்ச சேற்றிலே இருக்கிறோம், சிவபெருமானுடைய தலையிலே ஆறு இருக்கிறது, அந்த ஆற்று தண்ணீர் இந்த சேற்றை கழுவும், அதற்கு வழிவிட்டவன் முருகப்பெருமான் சிவபெருமான் நம்முடைய சேற்றையும் கழுவுவான் என்பதாக இந்த பாடல் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.